கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவுடாக தெரிவித்த Edapadi பழனிசாமி திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் அதிமுக பக்கம் வந்து குறைந்தபட்ச எம்பியுடன் டெல்லி செல்லலாம் என்றும் அதே கூட்டணியை வைத்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்கலாம் என எதிர்பார்த்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினார். அந்த நேரத்தில் தேமுதிக மட்டுமே Edapadi பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்து வந்தது. அதனாலேயே நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியை பெறாமல் திணறியே வந்தனர். இதனால் Edapadi தலைமை சந்தி சிரித்து வந்தது. தற்போது வரை Edapadi க்கு திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் வெளியேறாமல் இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் தருவதாக கூறி கூட்டணி மேற்கொண்டது. ஆனால் இப்போது அதனை Edapadi பழனிசாமி மறுத்து வர தொடங்கியுள்ளார். அதே சமயம் சிறுபான்மையினர் வாக்குகள் வேண்டும் என்று எஸ்டிபிஐ கூட்டணி அமைத்து வந்தது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் மிகப்பெரிய வெற்றி கூட்டணி அமைப்போம் என கூறி வந்த Edapadi பழனிசாமி vijay பக்கம் துண்டு போட்டு வைத்தார். vijay பக்கம் அதிமுக சீனியர் தலைகளும் ஆதவ் அர்ஜுனாவிடம் பேச்சுவார்த்தை தொடங்கி வந்தனர். ஆனால் vijay சில டிமாண்டை வைத்ததால் தற்போது வரை கிரீன் சிக்னலை கொடுக்கவில்லை. vijay அதிமுகவுடன் கூட்டணி வைக்காமல் தனித்து செயல்படலாம் என்ற முடிவை எடுத்ததால் vijay கூட்டணியை திட்டவட்டமாக மறுத்துள்ளதாக கூறப்படுகிறது. Edapadi பழனிசாமி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே அரசியலிலிருந்து காணாமல் போய்விடுவார் என்ற சூழல் உருவாகியுள்ளதாம். இதனால் வலுவான கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டால் நிச்சயம் இந்த முறை எதிர்க்கட்சி வரிசையில் அமர முடியாது என்ற சூழ்நிலை அமைந்தால் அதிமுக கதை முடிந்துவிடும் என யோசித்த பழனிசாமி அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியாக மீண்டும் பாஜக பக்கம் போகலாம் என்ற முடிவை எடுத்து டெல்லி சென்று மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியுள்ளார். பாஜகவுடன் கூட்டணி மேற்கொண்டு தேர்தலை சந்திக்கலாம் என முடிவெடுத்துள்ளதாக Edapadi மத்திய அமைச்சரிடம் தகவல் தெரிவித்துள்ளார். ஆனால் அமித்ஷா தேர்தல் நெருங்கட்டும் பார்த்துக் கொள்ளலாம் என ஒரே முடிவை திட்டவட்டமாக கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் Edapadi பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்து உடனே டெல்லியிலிருந்து பாஜக மாநில தலைவர் Annamalai க்கு தகவல் வந்துள்ளதாம். அதாவது Edapadi பழனிசாமி ஒரு சந்தர்ப்பவாதி, காரியமாக வேண்டுமென்றால் காலை பிடிப்பதை பல முறை நிரூபித்திருக்கிறார். தற்போது அவருடன் கூட்டணிக்கு vijay வருவார் என காத்திருந்திருக்கிறார். ஆனால் vijay வரவில்லை என்றவுடன் பாஜக பக்கம் வந்துள்ளார். தேர்தலுக்கு முன்பாக vijay அதிமுக பக்கம் சென்றால் கூட நம்மை கைவிடக்கூட தயங்க மாட்டார். அதனால் தற்போதுள்ள என்டிஏ கூட்டணியை வலுப்படுத்துங்கள், தேர்தல் பணிகளில் கவனம் செலுத்துங்கள், Edapadi தலைமையிலான அதிமுகவை இணைக்கலாமா என்பதை தேர்தல் நேரத்தில் முடிவெடுத்துக் கொள்ளலாம் என மெசேஜ் வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.